Hi friends, இன்னைக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகுற மாதிரியான நல்ல சிம்பிளான டேஸ்டியான சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யறதா அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது செய்யறது ரொம்ப ஈஸி, டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், நல்ல பழுத்த தக்காளி, பத்து பூண்டு பல், மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வேகிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். மூடி போட்டு ரெண்டு விசில் வச்சுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ மத்து வச்சு கடைஞ்சி விட்டுக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுந்து, சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகா, பெருங்காய, கருவேப்பிலை, கடைஞ்சி வச்சிருக்க தக்காளி வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப கொஞ்சம் தண்ணி விட்டு இதை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதிச்சிருச்சு. கொத்தமல்லி தூவி சிம்பிளான டேஸ்டியான நல்ல வில்லேஜ் ஸ்டைலில் தக்காளி கடையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.